யோ நித்யமச்யுத பதாம்புஜ யுக்மருக்ம வியாமோஹதஸ்ததிதராணி திருணாய மேனே அஸ்மத்குரோர் பகவதோஸ்ய தயைக சிந்தோஹோ ராமானுஜஸ்ய சரணௌ சரணம் பிரபத்யே. நமஸ்காரம். அக்ஷய திருதியை என்கிற இந்த மங்களமான தினத்திலே உங்கள் அனைவருக்கும் அடியேனுடைய வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்ளுகிறேன். இன்றைய தினம் நாம் அனைவருமாகச் சேர்ந்து நம்முடைய தர்மத்தில் காணப்படுகிற ஒரு முக்கியமான பண்டிகையை கொண்டாடுகிறோம். இந்த அக்ஷய திருதியை என்பது பாரதம் முழுவதுமே வெவ்வேறு பெயர்களோடு வெவ்வேறு மரபுகளின்படிக்கு கொண்டாடப்பட்டு வருகிறது. சில இடங்களில் அக்ஷய திருதியைன்னு சொல்லுகிறோம், சில இடங்களில் ஆகா தீஜ் என்று இதே ஒரு கொண்டாட்டம் காணப்படுகிறது. இது எதற்காக கொண்டாடப்படுகிறது? இந்த நாளுக்கு என்ன சிறப்பு? இதை பற்றி நம்முடைய சாஸ்திரங்களிலே முன்னோர்களின் நூல்களில் ஏதாவது சொல்லப்பட்டுள்ளதா என்பதைத்தான் இன்றைக்கு சுருக்கமாக நாம் பார்க்க இருக்கிறோம். எந்த ஒரு நாளையும் நாம் கண்டிப்பாக கொண்டாடலாம். வருடத்தில் எந்த நாளாக இருந்தாலும் பகவானோடு ஏதோ ஒரு தொடர்பு கண்டிப்பாக இருக்கும். தசாவதாரங்களோ அல்லது வேறு சில அவதாரங்களோ, ஆழ்வார்களுடைய திருநக்ஷத்திரங்களாகவோ ஆச்சாரியர்களுடைய நட்சத்திரங்களாகவோ இப்படி எத்தனையோ விதமான கொண்டாட்டங்கள் உள்ளன. அதில் இன்றைய தினம் அக்ஷய திருதியை என்று கொண்டாடுகிறோம். அதாவது வைசாக மாசத்தினுடைய சுக்லபக்ஷத்தில் வரக்கூடிய திருத்தீயா என்கிற தினம். பொதுவாக திதிகளை எண்ணும்போது பிரதமா, த்விதீயா, திருத்தீயா என்று எண்ணுகிறோமோ இல்லையோ, அதில் திருத்தீயை என்பது மூன்றாவது நாள். அதுவும் வளர்பிறை சுக்லபக்ஷத்து திருத்தீயையாக இருக்க வேண்டும். அதுவும் வைசாக மாசத்திலே இருக்க வேண்டும். வைசாக மாசம் என்பது சாந்திரமானம், சந்திரனுடைய கதியை வைத்து ஒரு பஞ்சாங்கம் நாம் கணிக்கிறோமே, அந்த சாந்திரமான பஞ்சாங்கத்தின்படிக்கு வைசாக மாசம் என்று கொள்ள வேண்டும். ஏன்னா நம்ம தமிழில் பார்த்தோம் என்றால் தமிழகத்தில் நாம் பின்பற்றக்கூடியது சௌரமானம். சூரியனுடைய கதியை வைத்து அவர் ஒவ்வொரு ராசியிலும் இருப்பதை கணக்கு பண்ணித்தான் நாம மாச கணக்கை வைத்துக் கொள்ளுகிறோம். ஆனால் சாந்திரமானம் பாரதத்தில் மற்ற இடங்களில் பல இடங்களில் சாந்திரமானம் பின்பற்றப்படுகிறது. அதன்படிக்கு அமாவாசைக்கு அடுத்த நாள் பிரதமை என்று இருக்கிறதே, அன்றைக்கே ஒரு புது மாசம் தொடங்கிவிடும். சில ஊர்களில் பௌர்ணமிக்கு அடுத்ததான பிரதமை என்கிற வழக்கமும் காணப்படுகிறது. எப்படி பார்த்தாலும் இப்பதானே மூணு நாள் முன்னாடி அமாவாசை கழிந்தது. அந்த அமாவாசைக்கு அடுத்த நாள் வைசாகம் என்கிற மாசம் நமக்கு வைகாசின்னு சொல்லுகிறோம். அது இன்னும் ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் கழிச்சு தான் பிறக்க போகிறது. ஆனா வைசாக மாசம் சாந்திரமானத்தின்படி துவங்கிவிட்டது. அதில் இருக்கிற வளர்பிறை நடந்து கொண்டு வருகிறது. அதில் மூன்றாவது நாளாக இன்றைக்கு இருக்கிறபடியால் இது வைசாக சுத்த திருத்தீயா, சுக்ல திருத்தீயா என்றெல்லாம் வழங்கப்படுகிறது. அன்றுதான் இந்த அக்ஷய திருத்தியை கொண்டாடுகிறோம். அக்ஷய திருத்தீயைன்னு சொல்றோமே, திருத்தியான்னு சொன்னால் பிறையினுடைய கணக்கில் மூன்றாவது நாள்னு தெரிகிறது. அக்ஷயம் என்றால் க்ஷயம் இல்லாதது. க்ஷயம்னா தேய்மானம், அழிவு என்று பொருள். அக்ஷயம் ந வித்யதே க்ஷயா யஸ்யாஹா, க்ஷயம் இல்லாத ஒரு திதி, அழிவு இல்லாததான ஒரு திதி. அதனால அக்ஷய திருத்தீயை என்று கொண்டாடுகிறோம். எதற்கு அழிவு கிடையாது? ஏன்னா திதியே அழியாதுன்னு சொல்ல முடியாதே. இன்னைக்கு திருத்தியை, இன்னைக்கு திருத்தியை முடிஞ்சு நாளைக்கு சதுர்த்தி வரத்தானே போகிறது. அப்ப திருத்தியை என்கிற நாளே அழிவில்லாதது. அப்ப என்ன, இன்னிலிருந்து என்னைக்குமே வாழ்க்கை முழுக்க திருத்தியையே நடந்து கொண்டிருக்குமா? அப்படி பொருள் கிடையாது. அக்ஷயமான ஏதோ சில காரியங்களை நாம் செய்யலாம், அழிவில்லாத சில பயன்களை இன்றைய தினம் நாம் அடைவதற்கான வாய்ப்பு உண்டு. அதனால இதற்கு அக்ஷய திருத்தீயைன்னு பெயர் வைத்தார்கள். புராணம் சொல்லுகிறது, தத்ர ஸ்நான தானாதௌ அக்ஷய பலம். தத்ர இந்த நாளிலே ஸ்நானம், பகவானுக்கு சங்கல்பம் செய்து கொண்டு அவருக்கு கைங்கரியம் செய்வதற்காகத்தானே உடலினுடைய தூய்மையே. நாம எந்த ஒரு செயலை நம்முடைய தினப்படி காலை எழுந்தது முதல் உறங்கும் வரை எதை பார்த்தாலும் அதை ஏதோ ஒரு விதத்தில் பகவானுக்கு செய்யும் ஆராதனத்தோடு தொடர்புபடுத்தி பார்க்க வேண்டும். வேலைக்கு போகிறேனா பணம் சம்பாதிப்பது பகவானுக்கு தொண்டு செய்வதற்காக, பக்தர்களுக்கு உதவுவதற்காக. தூங்குறேனா உடலை மறுபடியும் புத்துணர்ச்சி ஊட்டிக்கொண்டு நாளை வேலை செய்வதற்காக. குளிக்கிறேனா தூய்மை ஏற்படுத்தி கொண்டால்தான் பகவானுக்கு ஆராதனமே செய்ய முடியும், அதுக்காக குளிக்கிறேன். சாப்பிடுவதற்கு சுவைக்காக அல்ல, உடல் ஆரோக்கியத்துக்காக சாப்பிடுகிறேன். உடல் ஆரோக்கியமா இருந்தா தானே ஆராதனை பண்ண முடியும், தர்ம காரியங்களை செய்ய முடியும். இது அனைத்துக்குமே பகவான் முழு குறிக்கோளாக இருக்க வேண்டும். அப்ப இன்றைக்கு என்ன முக்கியத்துவம் என்றால் ஸ்நானம். இந்த நாளிலே நான் ஸ்நானம் செய்கிறேன்னு சங்கல்பம் செய்து கொண்டு ஸ்நானம் செய்வதற்கும், தானம், மக்களுக்கு கொடை கொடுக்கிறோமே, நாம ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கைகாட்டின்னு ஆண்டாள் திருப்பாவையிலே சொல்லுகிறாள். முடிந்தவரை மற்றவர்களுக்கு தானம் கொடுக்க வேண்டுமா? இந்த இரண்டுக்கும் அக்ஷய பலம், குறைவற்ற பயன் கிடைக்கிறது என்று புராண ஸ்லோகம். தத்ர ஸ்நானம் ஜபஹ ஹோமஹ ஸ்ராத்தம் தானாதி யத்கிருதம் தத்சர்வம் பூபதி ஸ்ரேஷ்ட சத்தியம் அக்ஷயமுச்சியதே என்று ஸ்காந்த புராணத்துல ஒரு வச்சனம். ஒரு ஐந்து தொழில்களை சொல்லுகிறது. ஸ்நானம் குளிப்பது, ஜபஹா மந்திரங்களை திரும்ப திரும்ப ஜபிப்பது, ஹோமஹா சில பொருட்களை கொண்டு பகவானுக்கு ஹோமம் செய்வது, ஸ்ராத்தம் பித்திருக்களுக்காக செய்யக்கூடிய தர்ப்பணம் ஸ்ராத்தம் முதலானவை, தானம் மக்களுக்கு அவர்கள் நன்மைக்காக கொடுக்கக்கூடிய ஒரு தானம். இந்த ஐந்தும் ஸ்நானம் நம்முடைய ஒரு தூய்மைக்காக, ஜபம் என்பது பிரம்மத்தை நாம் உணர்ந்து மெய்ஞானம் அடைவதற்காக, ஹோமம் என்பது தெய்வங்களுக்காக, ஸ்ராத்தம் என்பது பித்திருக்களுக்காக, தானம் என்பது மற்ற மக்களுக்காக. ஒரே ஒரு பண்டிகை தான் மொத்த ஈகோ சிஸ்டம் உலகத்துல யாரெல்லாம் உண்டு, நான் உண்டு, சக மனிதர்கள் உண்டு, தெய்வங்கள் உண்டு, பித்திருக்கள் உண்டு, முழுமுதற் கடவுளான நாராயணன் உண்டு. இந்த ஐந்து பேருக்கு ஐந்து காரியம். ஸ்நானத்தால எனக்கு தூய்மை, ஹோமத்தால தெய்வங்களுக்கு ஹவிசு கிடைக்கும், பித்திருக்களுக்காக பித்திருக்காரியம், மக்களுக்காக தானம், பகவானுக்காக ஜபம். இப்படி அனைத்தையும் சேர்த்து இந்த நாளிலே வைத்திருக்கிறார்கள். இதையெல்லாம் செய்தால் அக்ஷய பலம், குறைவற்ற பயனை அடையலாம் என்று புராணம் சொல்லுகிறது. அதுக்கும் ஒரு சிறப்பு. கிருத்திகா ரோஹிணி யுதா, இந்த அக்ஷய திருதியை என்பது கிருத்திகை ரோஹிணி இந்த ரெண்டு நட்சத்திரங்கள் இருக்கிற சமயத்துல தான் அநேகமாக வரும். தற்போது இந்த வருஷமும் அப்படித்தான். இப்ப இன்னைக்கு ரோஹிணி தானே இருக்கு. ரோஹிணி நட்சத்திரத்தோடு கூட வைசாக மாசத்தினுடைய சுக்லபக்ஷத்து திருதியை இன்றைக்கு இருக்கிறபடியால் இதை அக்ஷய திருதியை என்று நான் கொண்டாடுகிறோம். இது புராணத்திலே பொதுவாக சொல்லப்பட்டது. என்ன செய்ய வேண்டும்? அப்படி இன்றைக்கு நாம் செய்யக்கூடிய தர்ம காரியங்கள் குறைவற்ற தேய்மானமற்ற உயர்ந்த பயனை அளிக்கின்றன என்று புராணம் கூறுகிறது. சரி, இதர் நாளைக்கு என்ன சிறப்பு, எதற்காக இந்த நாளை கொண்டாடுகிறோம்னால் பலவிதமான புராணங்களில் பல கருத்துகள் சொல்லப்பட்டுள்ளன. அதுல முக்கியமா ஒன்று சொல்லப்படுகிறது, நாலு யுகங்கள், கிருத்த திரேதா துவாபர கலி என்று நாலு யுகங்களை சொல்லுகிறோமே, அந்த நாலு யுகங்களுக்குள் முதல் யுகமான கிருதயுகம், அந்த கிருதயுகம் தொடங்கப்பட்டது இந்த நாளில் தான் என்று புராணங்கள் சொல்லுகின்றன. பிரம்ம புராணம்னு ஒரு புராணம், அதுல சொல்லுகிறார், வைசாகே சுக்லபக்ஷேது திருத்தீயாயாம் கிருதம் யுகம். வைசாக மாசத்தினுடைய வளர்பிறையினுடைய திருத்தீயிலே தான் கிருதயுகம், சத்தியயுகம் கிருதயுகம்னு சொல்லுகிறோமே, அந்த யுகம் துவங்கியது. கார்த்திகே சுக்லபக்ஷேச்சு நவமே அகனி திரேதா, திரேதாயுகம் கார்த்திகை மாசத்து வளர்பிறையில வரக்கூடிய நவமி திதி அன்னைக்கு தான் திரேதாயுகம் தொடங்குகிறதாம். பாத்ரபத மாசத்தினுடைய பதிமூணாவது நாள் திரையோதசி அன்னைக்கு துவாபர யுகம். மாகேது பௌர்ணமாஸ்யாந்து கோரம் கலியுகம் ஸ்மிருதம். கோரமான கலியுகம் என்றைக்கு தொடங்கியது என்றால் மாக மாசத்தினுடைய பௌர்ணமாசி அன்று தொடங்கியது என்று புராணத்திலே கணக்கு பிரம்ம புராணத்தில் கொடுக்கப்பட்டுள்ளது. அதன்படிக்கு பார்த்தால் இன்றைக்கு கிருதயுகம் தொடங்கிய நாள், அதுதான் இந்த நாளுக்கான ஏற்றம்.
அதை ஏன் நாம் கொண்டாட வேண்டும்? கிருத்தயுகம் தொடங்கினா அதனால எனக்கு என்ன, நாம கலியுகத்தில் தானே இருக்கோம்னால் கிருத்தயுகம் தொடங்கின நாள் அன்று ஒரு சுபமான ஆரம்பத்தை கொண்டு புண்ணிய காரியத்தை செய்தால் நாம திரும்ப கிருத்தயுகத்தையே அடையலாம் இல்லையோ. இப்ப கலியுகம் தான் நடக்கிறது, அதற்காக நாமும் கலியுகத்தில் தீயவனாகத்தான் வாழ வேண்டும்ங்கிற தேவை கிடையாது. சுத்தி கலியுகம் நடந்து கொண்டிருந்தாலும் ஒரு மனிதன் தான் தியானத்தில் முன்னேறினால் என்றால், பக்தியை வளர்த்து கொண்டு தர்மத்தில் ஈடுபாடோடு இருந்தால் தனக்கு கிருத்தயுகமாவே ஆக்கலாம் இல்லையோ. இப்ப பகவான் ராமன் இந்த நாட்டை ஆண்டு வந்தார், அயோத்தியில ஆட்சி புரிந்தார். அப்ப என்ன திரேதாயுகம் நான் சொல்லலாம். திரேதாயுகம் கூட கிருத்தயுகத்தை விட ஒரு படி குறைந்ததுதான். ஆனால் கிருத்தயுகத்துல எப்படி மக்கள் ஆனந்தமா தர்ம சிந்தனையோடு இருந்தார்களோ அதை போலத்தானே ராமனுடைய ஆட்சி, அதை போலத்தானே துவாபர யுகத்துல கண்ணன் ஆட்சி செய்திருப்பார். அப்ப நாம் ஒவ்வொருவரும் முயற்சி செய்து இந்த காரியங்களை செய்தோம் என்றால் கிருத்தயுகத்தின் தொடக்கம் என்றைக்கோ முடிந்து போனது, நாம் இழந்து விட்டோம் நினைக்க வேண்டாம். இப்போதும் அந்த பயன்களை அடைய முடியும். கிருதயுகத்தில் மக்கள் எப்படி நல்லவர்களாக இருந்தார்களோ அதை போல் இன்றும் ஆக்க முடியும்னு ஒரு புரிதல் ஏற்படுமோ இல்லையோ. அதற்காகத்தான் கிருதயுகத்தின் ஆதியை துவங்குகிறோம். மேலும் ஒரு வருடத்திலே ஷண்ணவதி தொண்ணூத்தி ஆறு முறை பித்திருக்காரியம் தர்ப்பணம் செய்வது என்று ஒரு மரபுண்டு. அதன்படிக்கு பார்த்தாலும் இன்றைய தினம் தர்ப்பணம் செய்யும் மரபு பண்ணும்போது அதில் சில விசேஷமான தானம் பண்ணும்போதோ பித்திருக்களுக்கு கொடுக்கும் போதோ பகவானுக்கு ஆராதனம் செய்வதிலோ சில குறிப்பிட்ட விஷயங்களை சொல்லுகிறது புராணம். தத்த சொல்லுது, தஸ்யாம் காரியோ யவைர் ஹோமஹாம் யவைர் விஷ்ணும் சமர்ச்சயேத் யவான் தத்யாத் த்விஜாதிப்யா பிரயதః பிராசயேத் யவான். யவம் அப்படின்னு ஒரு தானியம் உண்டு, ஆங்கிலத்துல பார்லின்னு சொல்றாளே, வால் கோதுமை அப்படின்னு அதுக்கு தமிழ்ல பெயர், பார்லின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த யவங்களை கொண்டு பகவானுக்கு இன்னைக்கு சமர்ப்பித்தோம்னா அதுக்கு ஏற்றம் உண்டாம். யவைஹி ஹோமஹா காரியஹா விஷ்ணும் சமர்ச்சயேத். ஹோமம் பண்ணும் போதும் யவங்களை பயன்படுத்தணும், பகவானுக்கு சமர்ப்பிக்கும் போதும் யவத்தை விஷ்ணுவுக்கு சமர்ப்பிக்க வேண்டுமாம். மேலும் பகவானுக்கு இன்னைக்கு ஆராதனம் பண்ணும்போது அவருக்கு சந்தனம் பூசி நல்ல நறுமணமான பொருட்களை எல்லாம் சமர்ப்பிப்போமோ இல்லையோ, அதுக்கு இன்னைக்கு ரொம்ப ஏற்றம் உண்டு. பகவான் தானே ஒரு இடத்துல கூடுகிறார், தத்ரமாம் லேபயேத் கந்தைஹி லேபனைஹி அதிசோபனைஹி. லேபனம்னா தடவுவதுன்னு அர்த்தம். தடவும் போது நல்ல நறுமணமுடைய பொருள்களால இன்றைக்கு பகவானுக்கு ஆராதனம் செய்தோம்னால் அது பகவானுக்கு ஒரு சிறப்பான மகிழ்ச்சியை தருகிறது. பண்ணுவது அனைத்துமே பகவானுடைய மகிழ்ச்சிக்காகத்தான். பகவானுக்கு இன்னைக்கு ஆராதனம் பண்ணா அதனால நிறைய பயன் கிடைக்கும் அடியேன் சொல்ல வரல. உண்மைதான், இந்த நாள் என்பது உயர்ந்த பயன்களை அளிக்கும். அதுவும் இன்றைக்கு தங்கம் வாங்குவது அப்படின்னு இன்னைக்கு உலகத்துல பரவலாக காணப்படுகிறது. புராணத்திலே அப்படி குறிப்பிட்டு எங்கும் இன்றைக்கு தங்கம் வாங்க வேண்டும்னு கிடைக்கவில்லை. ஆனால் தொன்று தொட்டு மரபில் இருக்கிறது, பல ஆண்டுகளாக பழக்கத்தில் இருக்கிறது என்றால் தவறுன்னு அடியணும்னு சொல்ல வரல, தங்கம் என்னைக்குமே தவறு கிடையாது. எல்லாரும் தங்கம் வாங்கணும், எல்லாரும் ஆனந்தமா சௌக்கியமா இருக்கணும், நிறைய பணங்காசு சேரணும். சரி, இப்படி வச்சுப்போமே, இன்னைக்கு கிருத்தயுகம் தொடங்கிய நாள் புண்ணியமான நாள். அப்ப இன்னைக்கு எப்படி ஒரு புண்ணிய காரியத்தை செய்தால் அது பல மடங்கு வளருமோ, அக்ஷயமான பயனை அளிக்குமோ, அதை போல தங்கம் கொஞ்சம் வாங்கினாலும் அது வளரட்டுமே. யாரும் தங்கமே வச்சுக்க கூடாது உலகத்தில்னு நாம சொல்லுவதற்கு யார்? யாருக்கெல்லாம் தங்கம் வேண்டுமோ நன்னா வாங்கி சௌக்கியமா அதை அனுபவித்து ஆள வேண்டும். அதற்கு இன்றைய நாளில் ஒரு நல்ல துவக்கமாக தங்கத்தை வாங்கி தாராளமா பயன்படுத்தலாம். ஆனால் அந்த தங்கத்தை விட உயர்ந்த தங்கமும் ஒன்று உள்ளதுன்னு புரிந்து கொள்ள வேண்டும். ஆச்சாரியர்கள் எல்லாம் சொல்ல வந்தது என்ன? பகவானுடைய திருவடிகள் தான் தங்கம். உன் பொற்றாமரை அடியே போற்றும் பொருள்களாயின்னு ஆண்டாள் பாடுகிறாள். பொன் தாமரை அடி, பகவானுடைய திருவடிகள் பொன் போன்ற திருவடி, அவ்வளவு உயர்ந்தது, விலை மதிப்பற்றதுன்னு அர்த்தம். அந்த திருவடியே பகவான் நமக்கு கொடுக்கிறார் என்றால் அதுக்கு மேல உலகத்து தங்கம் என்னதான் பேர் வச்சுங்களேன், அக்ஷய திருத்தியைன்னு பேர் வச்சுக்கோங்க. இன்னைக்கு பண்ண கர்மங்கள் எல்லாம் அழிவற்று இருக்கும், அதனுடைய புண்ணியம் அழிவற்று இருக்கும், அதனுடைய பயன் அழிவற்று இருக்கும்னு சொன்னால் இந்த சம்சாரத்தில் எதுவுமே அழிவற்றது கிடையாது. இந்த உலகமே ஒரு நாள் அழியப் போகிறது என்றால் தங்கம் மட்டும் எப்பவும் நிலைச்சிருக்கவா போறது? அப்ப அக்ஷயம்னு சொன்னால் வெகு நாட்களுக்கு நம்மிடத்துல இருக்கும். இப்படி பாருங்க, நாமே நித்தியம் கிடையாது. இந்த உடம்போடு எத்தனை நாள் இருக்க போறோம் நமக்கே தெரியாது. ஆனால் அக்ஷயம்னு சொன்னால் நீடித்து இருக்கட்டும்னு அர்த்தம். உண்மையான அக்ஷயம் அழிவற்றவர்னு சொல்ல வேண்டும் என்றால் அது பகவான் ஒருவர் தான். அந்த பகவானுடைய திருவடிகளையே தங்கமாக கொண்டோம்னால் அப்ப அழியாத தங்கம் நமக்கு கிடைச்சதுன்னு அர்த்தம். இன்னும் ரெண்டு நாள்ல வரப்போறது பாருங்க, சித்திரை திருவாதிரை, சுவாமி ராமானுஜருடைய அவதார திருநக்ஷத்திரம் இதோ ரெண்டு நாட்களிலே வர இருக்கிறது, மே இரண்டாம் தேதி. அவர் தெரிவிக்கிறார், அவரை பத்தி சொல்லும் போது ஒரு தனியன், யோ நித்யம் அச்சுத பதாம்புஜ யுக்மருக்ம வியாமோகதா ததிதராணி திருநாயமேனே. பகவானுடைய ரெண்டு திருவடிகளைத்தான் தங்கமா நினைச்சாராம். அந்த தங்கம் கிடைச்சிட்டதுனால மற்ற உலகப் பொருள்கள் அனைத்தையும் புல்லுக்கு சமமாக ஒரு பொருட்டே இல்லாததாக மதித்தாராம் சுவாமி ராமானுஜர். ரெண்டு நாள் இன்னைக்கு அக்ஷய திருதியை தங்கம் உயர்ந்ததுன்னு சொல்றோம். இன்னும் ரெண்டு நாள் கழிச்சு ராமானுஜர் அவதரித்தார். ஐயோ இந்த தங்கம் வேண்டாம், பகவானுடைய திருவடிகள் தான் தங்கம்னு உபதேசித்தார். யாருக்கு எதை வேணுமோ எடுத்துக்கலாம், இந்த தங்கமும் வேணும் அந்த தங்கமும் வேணும். ராமானுஜர் இந்த தங்கத்தையும் கொடுக்கட்டுமே. நான் கடைக்கு போய் தங்கம் வாங்கி பணம் சம்பாதிச்சு செழிப்போடு இருக்கிறது ஒரு முறை இல்லையா? ராமானுஜர் அனுகிரகத்தால் இதெல்லாம் கிடைச்சா. திருவரங்க தமுதனார்னு ஒரு ஆச்சாரியர், அவர் சொல்லுகிறார், பொருந்திய தேசும் பொறையும் திரளும் புகழும் நல்ல திருந்திய ஞானமும் செல்வமும் சேரும். ராமானுஜரை ஒருவன் தொழுது போற்றி பாடினான் என்றால் அவனுக்கு நல்ல தேஜஸ் வருமாம், பொறுமை வருமாம், திரள் ஆற்றல் வருமாம், செல்வம் சேருமாம், பகவானை பத்தின நல்ல திருந்திய ஞானம் ஏற்படுமாம். அப்ப இது அனைத்தையும் ராமானுஜரும் வழங்குவார்.
நான் இன்னைக்கு தங்கம் வாங்கினேன்னு நினைச்சுன்னு அகங்காரப்பட வேண்டாம். ராமானுஜர் காலில் விழுந்து அவர் கொடுக்கிற தங்கத்தை வச்சுட்டு ஆனந்தமா வாழ்ந்தோம் என்றால் அது இன்னும் உயர்ந்தபடி நாம மெச்சூர் ஆயிருக்கோம், ஆன்மீக பாதையிலே முன்னேறி இருக்கிறோம்னு அர்த்தம். இது அக்ஷய திருதியை பற்றி ஒரு ரெண்டு செய்திகள் பகிர்ந்து கொள்ளலாம்னு ஆசைப்பட்டேன். இன்றைக்கு கொண்டாடப்படுவது கிருதயுகத்தினுடைய ஆதின்னு சொல்லப்படுகிறது. சில கிரந்தங்கள்ல திரேதாயுகாதி என்றும் காணப்படுகிறது. பல கருத்துகள் உள்ளன. இன்னைக்கு பலராம ஜெயந்தி என்றும் குறிப்பிடப்படுகிறது பஞ்சாங்கத்திலே. இப்படி பல நன்மைகளை கொண்ட நாள். ஆக மொத்தம் ஒன்று உறுதி, எப்ப பெரியோர்கள் பார்த்து முடிவெடுத்து இதை கொண்டாடணும்னு ஏற்படுத்தினார்களோ பாரதம் முழுவதும் எத்தனை பேரை ஏமாற்ற முடியும்? உலகத்தை ஏமாற்ற முடியுமா? பாரதம் முழுவதும் இதை கொண்டாடி வருகிறபடியால் இன்றைக்கு ஒரு புண்ணியமான தினம். தர்ப்பணம் செய்தாலோ, பகவானுக்கு இன்னைக்கு செய்யும் ஆராதனத்தாலோ, அவருக்கு சமர்ப்பிக்கக்கூடிய சந்தனம் முதலான வாசனை பொருட்களாலோ, நாம் செய்யக்கூடிய தானத்தாலும் ஸ்நானத்தாலும் ஏற்றமடையலாம் என்று புரிந்து கொள்வோம். இன்னும் ரெண்டு நாட்களிலே ராமானுஜ ஜெயந்தி வருகிறதுன்னு சொன்னேன். அதையும் நினைவில் கொண்டு அவர் காட்டிய தங்கம் உலகத்து தங்கமல்ல, பகவானுடைய திருவடிகள், அதையும் கெட்டியாக பிடித்துக் கொள்வோம்.